துணைவேந்தரும் கம்பன் கழகத்தின் தலைவரும் ஆகிய ஐயா செல்வம் ஐயா அவர்களே, இந்த நாளின் சிறப்பு விருந்தினராக இங்கே கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய ஐயா பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்களே, இந்த நிகழ்வு சிறப்புற அமைய எல் பல்லாற்றானாலும் வயது கருதாமல் உழைத்து வருகின்ற மதிப்பிற்குரிய ஐயா சோலைநாதன் ஐயா அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற பெருமக்களே, என் எதிரிலே அமைந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியராக திகழ்கின்ற பதுமனார் ஐயா அவர்களே, வேலூர் பாராளுமன்ற மேனாள் பாராளுமன்ற உறுப்பினராக திகழ்கின்ற திகழ்ந்த ஐயா முகமது ஐயா அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை அறிஞர்களுடைய பெயர்களையும் நான் சொல்லிக்கொண்டே போக வேண்டும் என்றால் முன்னிலை உரைக்கு நேரம் போதாது. சிறப்பாக இந்த கம்பன் விழா இந்த நாளிலே இந்த இடத்திலே இந்த காப்பு அரங்கிலே நடைபெறுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கின்றது. நான் மாணவனாக இருந்த காலகட்டத்திலே காப்பு அரங்கிலே இந்த கம்பன் விழாக்கள் நடந்ததாக நான் கேள்விப்பட்டிருந்தேன். இடைக்காலத்தில் ஏனோ அது நின்றுவிட்டது. மீண்டும் இந்த இடத்திலே அதை நடத்த வேண்டும் என்று நான் என் உள்ளத்திலே நினைத்து ஆசை ஆசை கொண்டிருந்தேன். அந்த நினைவினை, அந்த எண்ணத்தை நிறைவாக்கி கொடுத்த வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தினுடைய இணைவேந்தர் ஐயா அவர்களுக்கும் ஐயா சோலைநாதன் ஐயா அவர்களுக்கும், சிறப்பாக இந்த இடத்தில் தான் நடத்த வேண்டும் என்று உறுதியோடு இருக்கின்ற அன்புக்குரிய நண்பர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.